வணக்கம். ஒளியின் வழியில் லக்ஷ்மி கடாட்சம் என்பது அனைவரும் வேண்டும் வரம். அன்னையின் அருள் கிடைத்தால் அனைத்து செல்வங்களும் சேருமல்லவா? திருமால் மார்பில் உறையும் அன்னை மகாலட்சுமி அநேக இடங்களில் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்படி அன்னை அருள் பாலிப்பது எங்கெல்லாம் தெரியுமா? வெற்றிலை மேல்புறம், விபூதி, வில்வம், மாவிலை, மஞ்சள், அட்சதை, தாமரை மலர், தாமரை மணி, பூரண கும்பம், வலம்புரி சங்கு, ஜபமாலை, தர்பை, குலைவாழை, துளசி செடி, தாழம்பூ, சந்தனம், ருத்ராட்சம், தேவதாரு, அகில், பஞ்சபாத்திரம், பாக்கு, கொப்பரைக்காய், பச்சை கற்பூரம், கலசம், சிற்சுருவம், கமண்டல நீர், நிறைகுடம், காய்ச்சிய பால், காராம்பசு நெய், குங்கிலிய புகை, கஸ்தூரி, புனுகு, பூநூல், சாலக்கிராமம், வானலிங்கம், பஞ்சகவ்யம், திருமாங்கல்யம், கிரீடம், பூலாங்கிழங்கு, ஆலம்விழுது, தேங்காய்க்கண், தென்னம்பாலை, சங்கு புஷ்பம், வெள்ளை நிற வாசனை மலர்கள், இலந்தை, நெல்லி, எள், கடுக்காய், கொம்பரக்கு, பவளமல்லி, மாதுளை, திருநீற்றுப்பச்சை, அத்திக்கட்டை, ஆகாசகருடன், வெட்டிவேர், நன்னாரி வேர், விலாமிச்சுவேர், அருகம்புல், கலாக்காய், விளாம்பழம், வரகு, நெற்கதிர், மாவடு, புற்றுத்தேன், எலுமிச்சை, சோளக்கதிர், பாகற்காய், அகத்திக்கீரை, காசினி கீரை, பசலைக்கீரை, கூந்தல் பனை, மலைத்தேன், வெள்ளி, தங்கம், வைரம், கல்லுப்பு, யானை முகம், மூங்கில், குளவிக்கூட்டு மண், நண்டுவலை மண், ஆலம் அடி மண், வில்வ அடி மண், வெள்ளரிப்பழம், மோதகம், அவல், காதோலை, கடல் நுரை, கண்ணாடி, பட்டு, தைக்காத புது துணி, நுனி முடிந்த கூந்தல், படிகாரம், அரச சமித்து, சந்திரகாந்தக்கல், பிரம்பு, நாயுருவி, வாசல் நிலைப்படி, சுமங்கலி பெண்களின் நெற்றி வகுடு, பசுவின் பின்புறம், விளக்கு, கோமியம், உள்ளங்கை, வேள்வி புகை, கன்னிப்பெண்கள், தாம்பூலம், பசுமாட்டின் கால் தூசி, வெயிலோடு பெய்யும் மழை, கீரிப்பிள்ளை ஆகிய இடங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நன்றி.